இந்த பரபரப்பான வாழ்க்கையில் நமக்காக நிமிடங்கள் எடுத்துக்கொள்வது அவசியம். யோகா உடலுக்கு வலிமை, மனதிற்கு அமைதி, ஆன்மாவிற்கு தெளிவு தரும் ஒரு அழகான வாழ்க்கை பயணம். மூச்சும் இயக்கமும் ஒன்று சேரும்போது நம் உள்ளத்தில் பிறக்கிறது சமநிலை. தினமும் சில நிமிடங்கள் யோகா ஆரோக்கியமான, மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கான முதல் படி.
யோகா வரலாறு. யோகா என்பது இந்தியாவின் மிக பழமையான ஆன்மீக உடல் பயிற்சிக் கலையாகும். இதன் வரலாறு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளை கடந்தது. ஆதிகாலம். யோகா இண்டஸ் பள்ளத்தாக்கு நாகரீகம் கிமு 3000 முதல் 5000 காலத்திலேயே இருந்ததாக ஆய்வுகள் கூறுகின்றன. ஹரப்பா முத்திரைகளில் தியான நிலையில் அமர்ந்த மனித உருவங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. வேத காலம். ரிக்வேதம், யஜுர்வேதம், அதர்வ வேதம் போன்ற வேதங்களில் யோகா பற்றிய குறிப்புகள் உள்ளன. இந்த காலத்தில் யோகா தியானம் மற்றும் மனக்கட்டுப்பாட்டுடன் தொடர்புடையதாக இருந்தது. உபனிஷத்துக்கள் மற்றும் பகவத்கீதை. உபனிஷத்துக்களில் ஆத்ம ஞானம், தியானம், பிராணாயாமம் குறித்து விரிவாக பேசப்படுகிறது. பகவத்கீதையில் கர்ம யோகம், பக்தி யோகம், ஞான யோகம் என்று மூன்று முக்கிய பாதைகள் விளக்கப்படுகின்றன. பதஞ்சலி யோக சூத்திரம்.
யோகா ஒரு பயணம். யோகாவின் வரலாற்றை நாம் தெரிந்து கொண்டோம். இனி யோக நிலையை அடைய நமது உடலை தயார்படுத்த வேண்டும். அதற்கு வழிவகுப்பதுதான் யோகாசனம். Yoga asanas are the foundation. ஆசனங்களை செய்து உடலை தயார்படுத்துகிறோம். உடலை தயார் செய்த பிறகு தியானம் செய்ய வேண்டும். இனி வரும் வீடியோக்களில் these practices will begin step by step. யோக பயிற்சிகளை ஒன்றன் பின் ஒன்றாக தொடங்குவோம். நன்றி.